Hello guys, welcome to Aimu's Kitchen. இப்போ நம்ம சாத்துக்குடியில் எப்படி ரசம் செய்யலான்னு பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம்.
சாத்துக்குடி பல்ப்பு வந்து தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம ஜூஸர் ஜாரில் ஜூஸ் போட்டு வந்துட்டு.
ஓகேம்மா.
நம்ம வடிகட்டிக்கலாம். இதை நம்ம அந்த பல்ப்புலேருந்து ஜூஸ் எடுத்துருக்கோம் இல்லையா, அதை நல்லா ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சம் கொட்டை அந்த மாதிரிலாம் ஏதாவது அந்த சீட்ஸ் இருந்துச்சுன்னா கசப்பு தட்டும். அதனால் சீட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு இருக்கேன். இது பருப்பு ஒரு 4 டேபிள் ஸ்பூன் போட்டு நல்லா குழைய வேக வச்சு அதில் தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுருக்கேன். சரியா? துவரம் பருப்பு தான் போட்டு வச்சுருக்கேன். வாங்க இப்போ இதில் கடுகு போட்டுக்கலாம். நம்ம இடித்து வச்சுருந்த மிளகு, சீரகம், பூண்டு, காஞ்ச மிளகா எல்லாத்தையும் இதில் போட்டுக்கலாம். இதில் இந்த ரசத்துக்கு வந்து நான் கருவேப்பிலை போடல, கொத்தமல்லி தான் போட போகிறோம். ஏன்னா கொத்தமல்லி போட்டால் தான் அது நல்லா வாசனையாக இருக்கும். இது காஞ்ச மிளகாய் எல்லாம் நல்லா செவந்து வரட்டும். யாருக்கெல்லாம் ரசம் தாளிக்கும் போது இந்த ஸ்மெல்லு, இந்த பூண்டு மிளகு சீரகத்தோட ஸ்மெல் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
எனக்கும் ரொம்ப பிடிக்கும்.
யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்கள். ரசம் தாளிச்சாலே எனக்கு வந்து பசி எடுத்துரும். இப்போ இந்த நம்ம பருப்பு போட்டு இது பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தண்ணியை இதில் போட்டுருவோம். இப்போ இதில் கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுப்போம், வெங்காயம் தூள் போட்டுப்போம். இந்த தண்ணியை நல்லா கொதிச்சு வரட்டும்.
புளியெல்லாம் சேர்க்க போகிறது இல்லையாம்மா?
புளி இல்லைம்மா, அதுக்கு தான் நம்ம சாத்துக்குடி இப்போ சேர்க்க போகிறோம். இப்போ அந்த பருப்பு தண்ணி போட்டிருக்கோம் இல்லையா, அது நல்லா கொதிச்சுட்டு வருது. இந்த நேரம் நம்ம அதுக்கு கல்லுப்பு போட்டுக்கிறேன் நான்.
ஓகேம்மா.
நல்லா கொதிச்சுட்டு வருது இல்லையா, இப்போ இந்த பருப்பு இப்போ என்ன பண்ணணும், இதை ஆஃப் பண்ணி அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு நம்ம அந்த சாத்துக்குடி ஜூஸ் எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். கொதிக்கணும்னு அவசியம் இல்லை, இதுவே போதும். அந்த ஹீட் இருக்கிறது இல்லையா, கொதிச்சு இருக்கா, அதுவே போதும்.
ஆல்ரெடி ஹீட் இருக்கிறது.
இப்போ நம்ம இந்த டைமில் உப்பு இருக்கான்னு செக் பண்ணிக்கிறேன். பா சூப்பர்மா, செம்ம டேஸ்ட்டு.
இதை பசங்களுக்கு கோல்டு ஃபீவர் எல்லாம் வரும்ல, அந்த டைம் இந்த ரசத்தை போட்டு கொடுத்தோன்னு வச்சுக்கேன், வாய் கசப்பே இருக்காது. கண்டிப்பாக இந்த சீசனுக்கு இதை செய்யுங்க. ஆயுத பூஜையில் கண்டிப்பாக சாத்துக்குடி எல்லார் வீட்லேயும் இருக்கும். மறக்காமல் செஞ்சுட்டு எனக்கு லைக்கு ஷேர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக செய்யுங்க சாத்துக்குடி ஜூஸ். சாரிங்க, ரசம்.
சாத்துக்குடி ரசம்.
ரசம் இதில் வந்து கருவேப்பிலை போடாதீங்க, கொத்தமல்லி போட்டால் தான் அது வந்து வேற லெவலில் இருக்கும்.
அந்த ஸ்மெல் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும் அது.
ஆமாம்.
எங்கள் அம்மா செஞ்ச ரசத்தை கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். வாங்க சாப்பிட்லாம். பாய்.